ஜூலை மாதம் 3ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். என்னாலும் எப்போதும் என் உமையே புகழ்ந்து பாடும் என்று திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் அப்பா உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீர், எங்களை பராமரித்தீர். நாங்கள் உம்மோடு கூட இருந்தாலும் இராவிட்டாலும், உம்மை பற்றி சிந்தித்தாலும் சிந்திக்காவிட்டாலும், உம்மை பற்றிய நினைவு எங்கள் உள்ளத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், எங்களை பற்றிய நினைவாகவே எங்களை பற்றி சிந்தையாகவே இருக்கிறீர் நீர் ஒருவர் மாத்திரம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற மாறாத உம்முடைய பேரன்புக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய மன்னிப்புக்காக நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். ஒரு நொடிப்பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை, நீர் எங்களை கைவிடவும் இல்லை. ஒரு நொடிப்பொழுது கூட நாங்கள் உம்மால் மறக்கப்படவில்லை, உம்மால் வெறுக்கப்படவில்லை, நீர் எங்களை தள்ளிவிடவில்லை. அப்ப அநேக நேரம் நாங்கள் உம் அன்பை உணராவிட்டாலும், அநேக நேரம் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி சென்றாலும், அப்பா ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்முடைய கண்கள் எங்களை கண்டு கொண்டிருப்பதற்காக நன்றி. வையகத்திலிருந்து விண்ணகத்திலிருந்து வையகத்தை உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்மை சொந்த கடவுளாக கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள், எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், உம்மால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம், அப்பா உம்மால பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்பட்ட ஜனம், உமக்கு சொந்தமான நீர் எங்களை இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் இந்த உலகத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற அழைப்புக்காக, அபிஷேகத்திற்காக, தரிசனத்திற்காக, உம்முடைய மாறாத இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் எப்படி நேசிக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காமல், ஒரு நாளும் எங்களை விட்டு விலகாமல் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீர். ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் தந்து அந்தந்த நாளுக்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெற விண்ணக ஆற்றலை கொடுத்து, விண்ணக பலனை கொடுத்து உமோடு கூட பயணிக்க நீர் எங்களை பலப்படுத்துகிறீர். ஞானத்தை தந்து, ஆலோசனை தந்து, விவேகத்தை தந்து எப்படி நாங்கள் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படி நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும், எப்படி உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு நீர் சொல்லித் தருகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. விண்ணக ஆசீர்வாதங்களுக்காக, மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி.
இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்காக நன்றி. சந்தித்த மனிதர்களை எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காக நன்றி. எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று எல்லா கரடுமுரடான பாதைகளையும் சமதளமாக்கினதற்காக நன்றி. கோணலானவைகளை நேராக்கினதற்காக நன்றி. அப்பா, இரும்பு கதவுகளை உடைத்து செருப்பு தாழ்பால்களை முறியடித்து எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் கொடுப்பதற்காக நன்றி. அப்பா, இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை காட்டிலும், இந்த உலகத்திற்குரிய கஷ்ட நஷ்டங்களை காட்டிலும், வலிகளை காட்டிலும், வியாதிகளை காட்டிலும், துன்பங்கள் துயரங்களை காட்டிலும் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர். எங்கள் பிரச்சனைகளை காட்டிலும் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர். கோலியாத்துக்கள், எங்களுக்கு எதிராக எழுகிற கோலியாத்துக்கள் பார்வோனின் படையை காட்டிலும் எங்களுக்குள் இருந்து எங்கள் சார்பாக செயலாற்றுகிற நீர் பெரியவர். எங்களுக்காக எல்லாவற்றையும் கல்வாரி நீர் செய்து முடித்து விட்டீர். நாங்கள் சுமக்க வேண்டிய பாடுகளை, நாங்கள் சுமக்க வேண்டிய குறைகளை, குற்றங்களை, நாங்கள் சுமக்க வேண்டிய குற்ற உணர்வுகளை, நாங்கள் சுமக்க வேண்டிய வியாதிகளை, நாங்கள் சுமக்க வேண்டிய நிந்தை அவமானங்களை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரே ஒரு முறை நீர் எங்களுக்காக எபிரேயர் 10:10 வசனத்தின் பிரகாரம் ஒரே ஒரு முறை நீர் எங்களுக்காக பலியாகி நீர் சுமந்து தீர்த்து விட்டீர். எங்களை பரிசுத்தர்களாய் நீர் மாற்றிவிட்டீர். தூய்மையோடு மாற்றிவிட்டீர். எங்களை நீதிமான்களாய் நீர் மாற்றிவிட்டீர். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் மீண்டும் ஒன்றாய் நீர் புதுப்பித்து விட்டீர். உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டதற்காக நன்றி அப்பா. ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த எங்களை, ஒரு காலத்தில் உம் அன்பை விட்டு வெகு தொலைவில் இருந்த எங்களை, இருளில் வாழ்ந்த எங்களை ஒளிக்கழைத்து வந்த உம் அண்டை நீர் சேர்த்து கொண்டதற்காக நன்றி. உடைய திரு இருதயத்திற்குள் எங்களை நீர் மறைத்து கொண்டதற்காக நன்றி. உடைய திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடுகிற பரிசுத்த ரத்தத்தினாலும் தண்ணீராலும் எங்களை சுத்திகரித்து விட்டதற்காக நன்றி. பாம்பின் மீதும் தேளின் மீதும் அதிகாரத்தை கொடுத்து சாத்தானின் சகல அதிகாரங்களையும் வெல்ல நீர் கொடுத்திருக்கிற வல்லமைக்காக நன்றி. அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை உங்கள் காலடிகள்ல மிதியடிக்க வல்லமை தருவாராக என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்கான போராட்டங்களை, எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா சாத்தானின் தந்திரங்களை, மந்திரங்களை, சூழ்ச்சிகளை எங்கள் காலடியாலேயே மிதித்து முறியடிக்க நீர் கொடுத்திருக்கிற உம்முடைய பரலோக வல்லமைக்காக நன்றி. என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறவர் என்னை காட்டிலும் அதிகமான அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தையின் பிரகாரம் இதோ இன்றைய நாள் நாங்கள் திருவிழா எடுக்கும் எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து, திருவிழா எடுக்கும் புனித தோமையாரோடு இணைந்து அப்பா நாங்கள் இணைந்து உம்மை ஆராதித்து உம்மை துதித்து உம்மை புகழ்ந்து நீர் கொடுத்திருக்கிற ஆற்றலுக்காக, நீர் கொடுத்திருக்கிற வல்லமைக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஆமாண்டவரே, ஒரு காலத்தில் இதோ என் விரலை உம்முடைய திருவிழாவில் நான் இட்டு பதித்தாலொழிய நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லி அப்பா நம்பாமல் விசுவசியாமல் இருந்த தோமையாரை இதோ நீர் உம்மை வெளிப்படுத்தி என் ஆண்டவரே என் கடவுளே என்று சொல்லி உம்முடைய வல்லமையை, உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை உணர்ந்து கொண்ட புனித தோமையாருடைய திருவிழாவை எங்கள் இந்திய தாய் திருநாட்டின் புனிதரை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா உம்மோடு வாழ்ந்த இந்த புனிதரை உம்முடைய காயங்களுக்குள் தன் விரலையிட்டு பதித்து உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை, உம்முடைய பாடுகளின் வல்லமை உணர்ந்து கொண்டு உமக்காக அப்பா எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் துறந்து எங்கள் தாய் மண்ணுக்கு வந்து உமக்காக உம்முடைய நாமத்திற்காக பலியாகி உமக்காக வேத சாட்சியாக மரித்து இன்றும் எங்களுடைய வாழ்க்கையில் இன்றும் எங்களுடைய தாய் திருமண்ணில் இதோ ஒரு வேத சாட்சியாக வலம் வருகின்ற எங்கள் பரிசுத்தத்திற்கு வழிகாட்டுகின்ற அநேக ஆத்துமாக்களை உம்மிடம் கொண்டு வந்து சேர்த்த புனித தோமாவுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இப்பேற்பட்ட புனிதரை எங்கள் தாய் திருச்சபைக்கு கொடுத்திருப்பதற்காக, எங்கள் தாய் மண்ணுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் புனித தோமாவுடைய வல்லமையுள்ள பரிந்துரைக்கும் பாதுகாப்புக்கும் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு அநேக புனிதருக்கு நாங்கள் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை நாங்கள் ஓடி முடிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, தோமாவை பார்த்து நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலேயே நம்புவோர் பேர் பெற்றோர் என்று சொல்லி கொடுத்தீர். ஆமாண்டவரே, தோமா உம்முடைய உயிர்ப்பை குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள நினைத்தார். அதனால் தான் அவர் உம்முடைய கைகளில் தன்னுடைய விரலையும் உம்முடைய விலாவில் தன்னுடைய கையை விட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று கூறுகிறார். கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் உம்மிடத்தில் அப்பா நம்பிக்கை கொண்டு எங்களோடு வாழ்கின்ற சக மனிதர்களிடத்திலும் நம்பிக்கை கொண்டு வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க எங்களை அழைப்பு விடுக்கிறீர். நம்பிக்கை என்பது எத்தகையது என்பதை எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் ஆசிரியர் அழகாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். நம்பிக்கை என்பது நாங்கள் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. நாம் நம்மை படைத்தவரில், ஏன் நம்மோடு இருப்பவரில் ஐயமில்லாது இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான நம்பிக்கையாகும் என்று சொல்லி நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனால் பல நேரங்களில் உம்மிடத்திலும் நாங்கள் நம்பிக்கை கொள்வதில்லை, எங்களோடு வாழ்கின்ற சக மனிதரிடத்திலும் நம்பிக்கை கொள்வதில்லை. இப்படியா எங்களுடைய வாழ்க்கை அவ நம்பிக்கையிலேயே மடிந்து போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவ நம்பிக்கையோடும் சந்தேக புத்தியோடும் நாங்கள் அநேக நேரம் வாழ்வதனால் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாங்கள் காண முடியாமல் போய்விடுகிறது. உம்முடைய வல்லமையை உணர முடியாமல் போய்விடுகிறது. உம்முடைய பிரசன்னத்தை உணர முடியாமல் போய்விடுகிறது.
நீர் நம்பிக்கை கொண்டால், கடுகளவு நம்பிக்கை உனக்கு இருந்தால், இதோ இந்த அத்தி மரத்தை பார்த்து நீ விலகி போ என்றால் அது உனக்கு கீழ்ப்படியும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய நம்பிக்கை கொண்டு எப்பேற்பட்ட மலையையும் எங்களால் சாய்க்க முடியும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆனால் கடுகளவு விசுவாசம் கூட எங்களுக்கு இல்லாததை நீர் சுட்டி காட்டுகின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் எங்களுடைய நம்பிக்கை நீர் அதிகப்படுத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, வாழ்க்கையை நாங்கள் விரும்பினது கிடைக்காத பொழுதும், நாங்கள் கேட்டபடி எங்களுடைய வாழ்க்கை அமையாத பொழுதும், எங்கள் சுய விருப்பங்கள் நிறைவேற்றப்படாமல் உம்முடைய திருவுளத்தை நாங்கள் அநேக நேரம் கண்டுகொள்ள முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, நீர் எங்களை நேசிப்பதில்லை, நீர் உமக்கு கண்ணில்லை என்று சொல்லி எங்களுடைய தேவைக்கேற்ப எங்களுடைய வாழ்க்கை நடாத போது, நடக்கப்படாத பொழுது இதோ உம்மை நாங்கள் குறை கூறுகிற நிலையை பார்க்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விசுவாச கண்களை நீர் திறந்து கொடுத்து அப்பா, எங்கள் வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும் உம்முடைய திருவுளம் தான் நடக்க வேண்டும். உம்முடைய திருவுளத்தில் தான் எங்களது மகிழ்ச்சி, உம்முடைய திருவுளத்தில் தான் எங்களுடைய நிறைவு, எங்களுடைய சமாதானம் என்பதை உணர்ந்தவர்களாக நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளும் உமையே பற்றி கொண்டு தோமாவை போல எங்களுடைய விசுவாசத்திற்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் என் ஜெபத்திற்கு பதில் வரும், என் ஜெபத்திற்கு பதில் வந்து என் கண்ணீர் துடைக்கப்படும், என் குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கும், என் பிள்ளைகள் இதோ எதிர்கால வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார்கள். காத்திருக்கிற எதிர்கால வாழ்க்கையை உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் ஒருபோதும் வெட்கத்திற்கு உள்ளாக விடமாட்டீர் என்று நம்பி உம்மையே பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடாமல் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையோடும் மரணத்தோடும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில, இருள் நிறைந்த சூழ்நிலையில, எல்லாம் முடிந்து விட்டது என்ற சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளை தொடும், ஒரு விசை கண்ணோக்கி பாரும், உடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும். அப்படியாக எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் செபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய கல்வாரி பரிசுத்த இரத்த கோட்டைக்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்கும் மூடி முத்திரையிட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை உங்கள் மடியில அப்பா நிம்மதியான உறக்கத்தை தந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.